ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை, படித்ததில் பிடித்த ஒரு வித்தியாசமான கதை, வரதட்சணை. வரதட்சணை பற்றி நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய கதைகள் படிச்சிருக்கோம். ஆனால் இந்த கதை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கேட்கலாமா? சாரதாவுக்கு தகவல் தொழில்நுட்ப கம்பெனியில் வேலை. அவளுக்கு பெற்றோர்கள் மாப்பிள்ளை பார்க்க தொடங்கினர். அப்போது தரகர் ஒரு மாப்பிள்ளை போட்டோவை கொண்டு வந்து கொடுத்து, பையன் அரசு துறையில் வேலை செய்கிறான் என்று சொன்னார். போட்டோவை பார்த்து பிடித்து போய் அந்த பையனோடு பெண் பார்க்க வரும்படி சொல்லிவிட்டு தரகரை அனுப்பி வைத்தனர் சாரதாவின் பெற்றோர்களான சங்கரியும் சுந்தரமும். பின்பு விவரத்தை சாரதாவிடம் சொல்லி போட்டோவை கொடுத்தனர். சாரதா போட்டோவை பார்த்துவிட்டு, போட்டோ நல்லதா இருக்கு என்று சொல்லிவிட்டு லட்சியம் எதுவும் செய்யாமல் போய்விட்டாள். இதை சங்கரியும் சுந்தரமும் சம்மதமாக நினைத்து பெண் பார்க்கும் படலத்தை உறுதிப்படுத்தினர். பெண் பார்க்கும் நாள் வந்தது. சிம்பிளான ஏற்பாடு. பெண்ணை பெற்றவர்கள் வங்கி லோன் வாங்கி தான் பெண்ணை படிக்க வைத்தனர். அந்த கடன் இன்னும் இருக்கிறது. கல்யாணத்திற்கு வீட்டை அடமானம் வைத்து லோன் வாங்கித்தான் செய்ய வேண்டும். பெண் பார்க்கும் நாள் வந்தது. பெண் இந்த சம்பந்தம் நின்றுவிட வேண்டும் என்று நினைத்து தயாரானாள். மாப்பிள்ளை வீட்டார் வந்தனர். அவர்களும் அங்கு போடப்பட்ட திடீர் இருக்கைகளில் தங்கள் உடல்களை இருத்தினர். கல்யாணத்திற்கு பெண் இருப்பதால், அவளுடைய திருமணத்திற்கு சேமிப்பு செய்வதால் ஆடம்பர பொருட்கள் அதிகம் இல்லை அந்த வீட்டில். வந்தவர்களுக்கு பெண்ணை வரச் சொல்லி காஃபி கொடுக்கப்பட்டது. மாப்பிள்ளை அரவிந்தனுக்கு பெண்ணை மிகவும் பிடித்துவிட்டது. சம்மதம் தெரிவித்து மெதுவாக திருமண பேச்சு ஆரம்பித்தது. மாப்பிள்ளை வீட்டார் பெண்ணுக்கு 25 பவுன் நகை போடணும், மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரணும் என்று பெரிய லிஸ்டை அடுக்கினர். ஆனால் பெண் வீட்டார் 10 பவுன் நகை போடுவோம், கல்யாணத்தை சிறப்பா செய்யறோம் என்று சொல்ல அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாங்கள் கேட்டது இல்லை என்றால் கல்யாணம் நடக்காது என்று கராராக சொல்லிவிட்டனர். அந்த சமயம் வீட்டிற்குள்ளே புதிதாக ஒரு நபர் நுழைந்தார். சாரதா அவரை தன் அப்பாவிடம் அறிமுகம் செய்து வைக்கிறாள். இவர் என் ஆபீஸ்ல வேலை செய்யற நித்யாவோட சகோதரர் என்று மாப்பிள்ளை வீட்டார் காதில் விழும்படி வரதட்சணை ஒழிப்பு விஜிலன்ஸ் ஆபீசர் என்று சொல்ல, அவர்கள் நாங்கள் வீட்டுக்கு போய் முடிவை சொல்கிறோம் என்று ஓட்டம் பிடித்தனர் அங்கிருந்து. பின்பு, அப்பா, இவரு நித்யாவோட அண்ணன் கிடையாது, இவரு பேரு சுரேஷ், என் கூட வேலை செய்யறார், இவரை தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசை, மீதியெல்லாம் டின்னர் சாப்பிட்டுட்டே பேசலாமே என்றாள் அவள் உறுதியாக.
ஆமா சார், எனக்கும் உங்க பொண்ண கல்யாணம் கட்டிக்கணும்னு ஆசை. ஆனா எனக்கு வரதட்சணையா ஒன்னே ஒண்ணு மட்டும் நீங்க கொடுக்கணும் என்றான் சுரேஷ். சாரதாவும் அவள் அப்பாவும் திகைத்து போய் அதிர்ச்சியுடன் அவனை நோக்கினர். அட, ஒரு வண்டி நிறைய உங்க ஆசீர்வாதத்தை மட்டும் வரதட்சணையா உங்க பொண்ணு கூட அனுப்பி வைங்க, அது போதும் என்றான் அவன் சிரித்து கொண்டே. இப்போது அனைவரும் அவனோடு சேர்ந்து சிரித்தனர். இந்த கதையை எழுதியவர் திரு மாயவரம் மூர்த்தி அவர்கள். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.